மக்களே, ஒரு பக்கம் துஷார் வீட்டை விட்டு வெளியேறின துஷார் ஒரு போஸ்டை போட்டு அரோராக்கு எதிராக ஒரு எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார் அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அடுத்து பிக் பாஸ் சீசன் நைனு வரலாற்றில் முதல் முறையாக இந்த சீசன்ல ஒரு ஹையஸ்ட் டிஆர்பி வாங்கியிருக்காங்க. போன வாரம் வீக்கெண்ட் எபிசோடு தான் அதிகபட்சமான டிஆர்பி வந்திருக்கு அப்படின்ற ஒரு தகவலுமே வெளியாயிருக்கு. அடுத்து நேத்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல. பார்வதி மற்றும் அமித்தோட பிரச்சனையில யார் மேல நியாயம் இருக்கு, யாரு சரி யாரு தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த ஓட்டிங்கோட ரிசல்ட் என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் லைவ்ல நடந்த அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும். நானும் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன், இன்னுமே பல பேர் லைக்கே போடாம பாக்குறீங்க. ஐயா நீங்க லைக்கு போடுங்க ஐயா, நீங்க லைக்கு போட்டதான் ஐயா வீடியோ பல பேருக்கு ரீச் ஆகும். சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்களே போடலன்னா எப்படியா, போட்டுருங்க. இப்ப கண்டென்ட்ல போயிடலாம். ஃபர்ஸ்ட் போன வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல ஒரு பக்கம் சாண்ட்ரா, திவ்யா மற்றும் பிரஜனை வெளு வெளுன்னு வெளுத்தார்ல, அந்த சாட்டர்டே எபிசோடோட டிஆர்பி மட்டுமே எயிட் பாயிண்ட் த்ரீ. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் நைனு இது வரைக்கும் எல்லாமே வந்து பாழுங்கிணத்தில் தான் போய் கொண்டிருந்தது. பிலோ ஃபைவ்க்குள்ள தான் போயிட்டே இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரைஸ் ஆகலை. ரைஸ் ஆகுற மாதிரி உள்ள கண்டென்ட் கண்டஸ்டன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்றது மக்களுக்கு பெரும்பாலும் கனெக்ட் பண்ற ரீதியில இல்லை. எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு இந்த மோட்ல தான் இருந்தது. பட் அதெல்லாம் எதிர்த்து விஜேஎஸ் போன வாரம் செய் செய்ன்னு செஞ்சார்ல, அதுதான் அதிகபட்சமான வியூவர்ஸும் டிஆர்பி போனது highlight eight point three. So மற்ற சீசன்லாம் ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு போகுது. தெலுங்கு, கன்னடா மற்றும் மலையாளம்லாம் அபோவ் டென்னுக்கு போறாங்க, அடி தூள் கிளப்பிட்டு இருக்காங்க. இங்க வந்து கிரியேட்டிவ் டீமோட லேகும் இருக்கு, கண்டஸ்டன்ஸோட செலெக்ஷனுமே லேகா இருக்கு அப்படின்றது தான் பாயிண்ட். கொஞ்சமாவது தெலுங்கு பிக் பாஸ் பக்கம் போயிட்டு வாங்கடா டி. அவனுங்க எக்ஸ் கண்டஸ்டன்ஸை கூப்பிட்டு வச்சு எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் விசஸ் இப்ப இருக்கிற கண்டஸ்டன்ஸ் ஒரு கேம் வைக்கிறாங்க. நாமினேஷன் ப்ராசஸே அப்படியே அனல் பறக்கும் அங்க. அந்த மாதிரி நாமினேஷனா இருக்கட்டும், டாஸ்க்லாம் என்னமா யோசிச்சு வைக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்க யோசிச்சு வச்சீங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனா அதுக்கு இவனுங்க சரிப்பட்டு வரமாட்டாங்களேன்ற ஒரு கேள்வியும் நமக்கு வருது. சிம்பிளான டாஸ்கே இவனுங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறானுங்க. இதுல அந்த மாதிரி டாஸ்க் வச்சா அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷனே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போல இருக்கு. அதுவும் ஒரு பிரச்சனை தான், என்ன பண்றது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இது ஒண்ணு. அடுத்ததாக இன்னொரு பக்கம் துஷாரோட photo, saw the cat and lost the track அப்படின்றத போட்டிருக்காரு. என்னன்னா பூனையை பார்த்து என்னோட வழி தவறினேன் அப்படின்றத சொல்றாரு. யார் அந்த பூனைனா, saw the cat and lost the track means Aurora தான் பூனையா, அரோராவை பார்த்து நான் என்னோட இது விட்டேன் அப்படின்றத சொல்றாரு. கரெக்டு தான், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ அரோரா மற்றும் துஷார் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்ததால் தான் அவங்களோட கேம் மிகப்பெரிய மைனஸே. இதே யோசிச்சு பாருங்க, அரோரா விட்டு வெளியே வந்து அந்த கடைசி வீக் பிளே பண்ணார், சூப்பரா பிளே பண்ணார் துஷார். அந்த ஒரு துஷார் மொதல் வாரத்துல இருந்து பிளே பண்ணியிருந்தா இந்நேரம் அவன் வீட்டுக்கு போக வேண்டிய பையனே கிடையாது. வீட்டுக்குள்ள இருந்து பல சம்பவங்களை செய்து இருக்க வேண்டிய ஒரு ஆள். என்ன பண்றது, எல்லாம் வந்து கண்ணு கெட்டினதுக்கு அப்புறம் தான் சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். கேம் இருக்கும்போது பயன்படுத்தாம கேம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்படி போயிட்டேன் அப்படி போயிட்டேன்னு ஃபீல் பண்ணி ஒன்றும் பயனும் இல்லை. உள்ள இருக்கும்போதே யோசிச்சு அதை கரெக்டாக பயன்படுத்தி சில சில விஷயங்கள் பண்ணியிருக்கணும். அதை அவங்க ட்ராக்கை மிஸ் பண்ணிட்டாங்க. அதனுடைய பலனும் அவங்க தான் அனுபவிக்கணும், வேற வழி இல்லைல்ல. ஆனா வெளியே போயிட்டு ரியலைஸ் பண்ணியிருக்காரு. பட் அரோரா மேலேயும் தப்பு இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணாங்களே தவிர்த்து கேமை ஃபோக்கஸ் பண்ணல. மொதல் வாரமே ரெண்டாவது வாரமே உன்னுடைய கேப்டன்சி போனதுக்கு அரோரா தான் காரணம்னு நீ அப்பயே ரியலைஸ் பண்ணியிருந்தனா, கேப்டன்சி பதவி புடுங்கன்னு அப்பயே யோசிச்சிருந்தனா திருந்திருக்கலாம். இப்போ என்ன பண்றது அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருக்கு. இது இவருடைய தரப்பு. ஓகே, அடுத்ததாக டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில் ஒரு கேள்வி கேட்டுப்பட்டிருக்கு. வார்டன் மற்றும் இங்கிலீஷ் டீச்சருக்கு பற்றிய ஒரு லெட்டர் எழுதுனாங்களே, அந்த லெட்டர்ல யார் மேல தவறு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. வார்டன் வந்து ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் செய்தது தப்பு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இதுல மெஜாரிட்டி எவ்வளவு வருது தெரியுமா? அறுபத்தஞ்சு சதவீதம். நான் பார்க்கும்போது அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து வார்டன் தான் ஓவரா ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, வார்டனோட ரியாக்ஷனே தப்பா இருக்குன்ற மாதிரி போட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு சதவீதம் தான் மக்கள் செய்தது செய்து ஸ்டூடெண்ட் செய்தது தப்புன்ற மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு. ஓகே, ஸோ இதுல என்னன்னா பார்வதி அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ பார்வதி அதை விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவையில்லாம போய் ரியாக்ட் பண்ணதான் பார்வதிக்கு பிரச்சனையா போச்சு. அதை அவங்களே நேற்று நைட்டு பதிவு பண்ணாங்க. நான் வந்து கனி வந்து ரியாக்ட் பண்ணாங்க, கனிக்கு அங்கே ஒரு விஷயம்லாம் நடந்துட்டு இருந்தது, அதை பேஸ் பண்ணி தான் கனி ரியாக்ட் பண்றாங்களேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் போய் குப்பை தொட்டியிலிருந்து அதை எடுத்துன்னு வந்து நான் ரியாக்ட் பண்ணேன்றதை பார்வதியே தன்னுடைய வார்த்தைகள் மூலியமாக நேத்து நைட்டு விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட உண்மையை உளறி கொண்டு இருந்தார். அந்த ஒரு தருணம் தான். ஸோ இதை வந்து அப்பயே கேட்டிருந்தா ஓரளவு கரெக்டா போயிருக்கும். அது போல ரெண்டாவது, அவங்க அந்த ரோலை பண்ணாம கேட்டிருந்தாலும் கரெக்டா போயிருக்கும். நீங்க எல்லாமே ரோலு கீழு பண்ணிட்டு அது கேட்கும்போது அது சரியா உங்களுக்கு சாதகமா வராது அப்படின்றது தான் இதன் மூலியமாக தெரிகிறது அப்படின்றது. மெஜாரிட்டி ஆஃப் the மக்கள் பார் வார்டன் கொஞ்சம் ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டாங்கன்றது மக்களுடைய தீர்ப்பு, நாட் மைனு. அதை தெளிவுபடுத்தினேன். அதுக்கப்புறம் நீங்க எப்பவுமே பார்வதிக்கு எதிராக தான் பேசுவீங்கன்னு. ஸோ மக்களும் அதுதான் நினைத்திருக்கிறார்கள் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்து பிக் பாஸ் லைவ்ல அந்த ஒரு டாஸ்க் தெரியும்ல, அந்த இது ஐயோ அந்த மியூசியம், பிக் பாஸ் மியூசியம்ல அதுல போயிட்டு நிறைய சீசன்ஸோட போட்டோஸ் இருக்கு. அதுல மேக்சிமம் வந்து சீசன்ஸோட போட்டோஸ் இருந்தது யாருன்னா சீசன் செவனு எயிட் நைன். இப்போ இந்த கடந்த மூணு வருஷமா இருக்குல்ல சீசன், அந்த மூணு சீசனோட போட்டோஸ் தான் மேக்சிமம் ஆக்குபை பண்ணி மேக்சிமம் சில விஷயங்கள் ஸ்டோரி சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல நிறைய பேர் அந்த ஸ்டோரியை நரேட் பண்ணும்போது இவங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னு நரேட் பண்ணிருப்பாங்க. பட் அது நரேட் பண்றது வந்து உண்மையாகவும் இருக்கலாம், கற்பனையாக கூட இருக்கலாம்ன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா எல்லாரும் எல்லா சீசனும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது, பார்த்துருக்கவும் முடியாது, அவங்க பார்க்கல. ஓகேவா, இவங்களுக்கு கேமே புரிதல், இந்த பிக் பாஸை பார்த்துருந்தா இவனுங்க எல்லாம் ஏன் இப்படி விளையாட போறாங்கன்ற கேள்வி இருக்கு. ஆனா இதுலயே ஒரு நபர் இருக்கார், ஒரு ஸ்பெஷல் நபர் இருக்கார், சபரி அவர்கள். ஏன்னா இவர் பிக் பாஸை வச்சு ஒரு ஷோ பண்ண நபர். போன வாரம் பிபி அன்லிமிட்டெட் ஃபன்னுன்ற ஒரு ஷோ பண்ண நபரு அந்த டாஸ்க்லாம் பண்ண அந்த இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ண நபர் இப்படி பிளே பண்றாரு அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே வரும். எனக்குமே அந்த கேள்வி, அப்படியா ஷோ பண்ணியிருக்கான் அந்த பையன் பயங்கரமா போய் விளையாடணும்னா ஒன்றும் இல்லை. ஆனா இங்க வந்து டாஸ்க்கை எக்ஸ்பிளைன் பண்றது மட்டும் இது இப்படி நடந்துச்சு இது இப்படி நடந்துச்சுன்ற மாதிரி சீசன் எயிட்ல நடந்த எல்லா டாஸ்கையும் பொட்டு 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 வைக்கிறாப்புல அந்த அளவுக்கு ஒரு இருக்கு. ஆனா அந்த எல்லாத்தையும் உங்க கேம்ல கொண்டு வரணும் சபரி, பேசுறதுல மட்டும் இருக்காதீங்க, கேம்ல எடுத்துன்னு வந்து இன்வால்வ் பண்ணுங்க அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு அதை பார்க்கும்போது. அடுத்து இவங்களுமே அதை தான் பண்ணாங்க. யார் இது, சுபிக்ஷாவுமே எல்லா டாஸ்க்லையும் இது இப்படி இப்படின்ற மாதிரி எல்லா டாஸ்க்கும் பேசுறாங்க. அதுல எல்லா டாஸ்க்கும் பேசியுமே அதை எடுத்துன்னு வந்து ஓப்பனா சொல்றதுக்கு இந்த வெளியே கேம் பிளேல எடுத்துட்டு வரதுக்கு முடியல. இது இது இப்படின்னு தெரியுது, ஆனா அதை வெளிப்படுத்துற முறையில மட்டும் கொஞ்சம் தயக்கமும் இதுவும் இருக்கு. இப்படியே பண்ணிட்டு இருந்தா ஸோ சுபிக்ஷாவுக்கும் டேஞ்சர் தான். ஓகே, இதுல நிறைய கதைகள்ல வந்து அவங்க அப்படி பண்ணியிருக்கணும்ன்ற மாதிரி டார்கெட் பண்ணும்போது இப்ப வெளியே எப்படி ப்ரொஜெக்ஷன் கொடுக்கணும்னா, இப்போ ஒருத்தரை பத்தி அவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, இந்த கண்டஸ்டன்ஸை பத்தி இவங்க தப்பா சொல்லிட்டாங்க, இந்த கண்டஸ்டன்ஸை பத்தி இவங்க இப்படி சொல்லிட்டாங்கன்ட்டு அவங்க அதை கற்பனையா கூட சொல்லியிருக்கலாம் அப்படின்ற பாயிண்ட் வரும்போது அதை நம்ம கன்சிடரேஷனே பண்ண முடியாத அளவுக்கு போயிடும். எப்படி கற்பனைன்னும் போது அது கன்சிடரேஷன்லேயே வராது. அது நீங்க உண்மைதான் சொல்லணும் போது அந்த உண்மை சரியில்லை அப்படின்னும் போது அவங்க பேசியிருக்க மாட்டாங்க. அப்படிதான் நான் நினைக்கிறேன். இதுல குறிப்பா சீசன் நைன்ல நடந்த மூமெண்ட்டுமே போட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் கமருதீன் வினோத்துக்குள்ள இருக்கிற பாண்டிங்கா இருக்கட்டும், பார்வதி மற்றும் யாரது பார்வதி சபரிக்குள்ள நடந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதன் மூலியமா அவங்க லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க, என்னென்னலாம் கத்துக்கிட்டாங்கன்றத அதுவா இருக்கட்டும். அடுத்து ஃபைனலி இன்னொன்னு ஒன்று நடந்துச்சு, ராஜாங்கம் டாஸ்க் இருக்குல்ல, அந்த ராஜாங்கம் டாஸ்கா இருக்கட்டும். அதுக்கப்புறம் திவாகர் வந்து முத நாள் அந்த ஸ்விம்மிங் பூல்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு போயிட்டு சபரி விசஸ் கமருதீன் வந்து உள்ள நடந்த அந்த தண்ணியோட மேட்டரா இருக்கட்டும்ன்ற மாதிரி சீசன் நைன்ல நடந்த ஹைலைட்டான செக்மெண்ட்ஸுமே போட்டிருந்தாங்க. மாஸ்க் டாஸ்க்ல இருந்து எல்லாமே சூப்பரா கம்பேரிசன். இதுல அவங்களுக்கு ஒரு புரிதல் வரும், அதுக்கு தான் இந்த ஒரு மியூசியம்ன்றதை பண்ணியிருக்காங்க. யார் யார் என்ன புரிதலோட இருக்காங்க, என்னெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்கன்றது இப்போ லைவ்ல வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு உங்ககிட்ட வந்து சேர்க்கிறேன். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடணும், லைக்கும் பண்ணிடணும், ஐப்பும் பண்ணிடணும். Bye guys.